வணக்கம் நண்பர்களே. பொதுவாக வங்கி பொருளாதாரம் குறித்து எனது இணையதளமான www.tamilagamtimes.com நான் 2011 வங்கி பொருளாதாரம் குறித்து என்னுடைய கட்டுரைகளை எழுதியிருக்கிறேன். என்ன காரணம், இந்த வங்கிகள் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ, வங்கி அமைப்புகள் உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்காக அவர்கள் பயன்படவில்லை என்பதுதான் எனது 10 ஆண்டுகளுக்கு மேலாக முன்னதாக நான் கண்டறிந்த ஒரு உண்மை. இன்று வங்கி பொருளாதாரம் ஒரு கேள்விக்குறியாகிறது. அதுவும் இந்திய வங்கி பொருளாதாரம் எப்படி கேள்விக்குறியாகும்? இந்திய வங்கியில் ஸ்திரத்தன்மையுடன் இருக்கிறது என்று கூறினாலும் அபாயங்களை சுட்டி காட்டுகிறேன். அவைகள் நெருக்கடிகளுக்கு உள்ளாகின்றன என்பதை சுட்டி காட்டுகிறேன். இதற்கு இரண்டு விஷயங்களை நான் குறிப்பிடுகிறேன். ஒன்று, டெபாசிட் குறைகிறது, கடன் சுமை அதிகரிக்கிறது. இது ஒரு ஆபத்தான போக்காக நாம் கருத வேண்டாமா? வங்கியில் டெபாசிட் இருந்தால் தான் புதிய கடன் கொடுக்க முடியும், அல்லது ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட கடன்களையும் கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும்? அடுத்த கட்டத்துக்கு வங்கி நகர வேண்டியது இருக்குது. என்ன, டெபாசிட்டை வாங்குறதுக்கு என்னென்ன வழிகள் அப்படின்னு வட்டியை கூட்டணும். வட்டியை கூட்டினா செலவு கூடும். அதாவது இதில் மறைந்திருக்கிற உண்மைகள். இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ டெபாசிட் வளர்ச்சி குறையிறது அப்படிங்கிறத எந்த விகிதாச்சாரம் சொல்கிறாங்கன்னா, கடந்த ஜூலை மாதம், இப்போ செப்டம்பர் ஜூலை மாதத்துடன் ஜூலையில் முடிஞ்ச மாதத்தில் டெபாசிட் வளர்ச்சி வந்து 10.5% தான் டெபாசிட் வளர்ந்துருக்கு. கடன் வளர்ச்சி 13% இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2.5% கடன் அதிகமாக வளர்ந்துருக்கு. அப்போ இந்த கேப் வந்து ஃபில் பண்ணணும். இது ரொம்ப பேலன்சிங்காக பண்ண வேண்டியது. ஏன்னா டெபாசிட்டாக வாங்கி வச்சிருந்தாலும் வங்கி திவால் ஆயிரும், கடனாக கொடுத்துருந்தாலும் திவால் ஆயிரும். இதை பேலன்ஸ் பண்ணுறதுல ஒரு சின்ன குறைபாடு வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இப்போது கரண்ட் அக்கௌண்ட்டு, காசா டெபாசிட்டுகள், காசா டெபாசிட்னா அதாவது வித்தவுட் இன்ட்ரெஸ்ட். நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டில் போடுற பணத்துக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. காசா டெபாசிட்டுகள் வந்து 45% 40%, 41% குறைஞ்சிருக்கு, 4% குறைஞ்சிருக்கு. இது ஒரு அபாயக்குறி. ஏன்னா வட்டி இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு பணம் கரண்ட் அக்கௌண்ட்டில் இருக்கிறதா. கரண்ட் அக்கௌண்ட்டுங்கிறது பொதுவாக வியாபாரம் பண்ணுறவங்க வியாபாரம் சம்மந்தமான ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம், அந்த மாதிரி இதுக்காக பண்ணக்கூடியது. ஸோ கரண்ட் அக்கௌண்ட்டுடைய விகிதாச்சாரம் குறையுதுனாலே வங்கிக்கு ஒரு அபாயம். சரி, வங்கி டெபாசிட் குறையிறதுக்கு என்ன காரணம்? வட்டி விகிதம். வட்டி விகிதம் 2-3% தான் ஒரு வருஷத்துக்கான வட்டி விகிதமாக இருக்கும். ஆனால் இதே மியூச்சுவல் ஃபண்ட் மற்ற இதில் எல்லாம் அதனோட வளர்ச்சி அதிகமாக இருக்குது. 10-11% குறைஞ்சபட்சம் கொடுக்குறாங்க. அப்போ மக்களுக்கு சேவை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட பொதுத்துறை வங்கிகள் ஒரு கட்டத்தில் அதை பின்ன தள்ளி லாப நோக்கத்தில் தனியார் துறை வங்கிகளோட போட்டி போடணுன்றதுக்காக சேமிப்பு சில வங்கிகள் மட்டும் குவியறத பரவலாக்க மியூச்சுவல் ஃபண்டு துறைக்கு பல சலுகைகள் வழங்கப்பட்டது. இதுதான் டெபாசிட் குறைஞ்சிருச்சு.
இன்னொன்று, அரசு வந்து கரன்சி அச்சடிப்பதை வந்து குறைச்சிருக்கு. இது ஒரு பணப்புழக்கத்தை குறைவாக இருக்கிறதுக்கான காரணமாக சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு பொருளாதார வல்லுநர்கள் தான் சொல்லணும், அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு. வெவ்வேறு இலாக்காக்களுக்கு தர வேண்டிய பணத்தை வங்கிகளில் வைக்காமல் இலாக்காக்கள் கேட்கும்போது மட்டும் ரிலீஸ் பண்ணுது. இதனால் வங்கிகள் டெபாசிட் தொகை குறைந்திருக்கிறது. இது ஒரு வகை எளிமையாக புரிஞ்சுக்கணுன்னா, அரசாங்கம் ஒரு டெபாசிட் பண்ணுது ஒரு வங்கியில், பொதுத்துறை நிறுவனத்தில். அது டெபாசிட்டாக இருக்கும்போது அதை கடன் கொடுத்தது, போக்குவரத்து, அதை வட்டி கொடுக்கறது, இதுன்னு ஓடிட்டு இருக்கோம். இவங்க என்ன பண்ணுறாங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பணம் ஒதுக்கணுமோ அப்போ மட்டும் அச்சடிச்சு கொடுக்குறாங்க. இது டெபாசிட் குறையிறதுல ஒரு காரணமாக அவங்க கொடுக்குறாங்க, அவங்க பார்க்குறது. இன்னொன்று, மக்களுடைய பொருளாதார விழிப்புணர்வு. வங்கிகளில் வந்து கரண்ட் அக்கௌண்ட்டில் இருக்க பணத்துக்கு வட்டி கிடையாங்கிறனால என்ன பண்ணிடுறாங்க, அதை தூக்கி இந்த லிக்விட் ஃபண்டுன்னு இதில் இருக்கிற மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிறது கொண்டு போயிடுறாங்க. 7லேருந்து 8.5% தர ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பணம் சேருது, கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு வர மாட்டேங்குது. அப்போ இவங்க அதுக்கு வட்டியும் கொடுக்கணும், அதை சேமிப்பு பாதுகாப்பாக வைக்கணும். மியூச்சுவல் ஃபண்டுக்கு அதீத வருமானம். இப்போது இந்த கடனும் கிரெடிட் டெபாசிட் ரேஷியோவும் கடனும் ஒரு விகிதாச்சாரம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த விகிதாச்சாரம் இப்போ மாறிடுச்சு. ஸோ வங்கிகளுடைய நடவடிக்கை என்ன இருக்குது, ஸ்திரத்தன்மை பாதிக்கப்படுது, அஸ்திவாரமே ஆடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். வங்கி பொருளாதாரத்தின் அஸ்திவாரம் ஆடினால் நாட்டில் மிகப்பெரிய பொருளாதார சிக்கல்கள், பொருளாதார சவால்கள் ஏற்படக்கூடிய அபாயங்கள் இருக்கிறது. இதனுடைய அர்த்தம் வந்து நாளையிலேருந்து வங்கியிட நம்பாதீங்க அப்படின்னு இல்லை. வங்கிகளுடைய ஸ்திரத்தன்மை மாறுகிறது. வங்கிகளுடைய ஸ்திரத்தன்மையை நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நீங்கள் இப்போ இருக்கிற வங்கி பொருளாதாரத்தை நீங்கள் மீண்டும் ஒரு மறு ஆய்வு செய்ய வேண்டும். தனியார் வங்கிகளோட போட்டி போடுறேன்னு சொல்லிட்டு பொதுத்துறை நிறுவனங்களும் பொதுத்துறை வங்கிகள் வந்து பண்ணுற வேலைகள் தான் இது ஒரு காரணமாகவும் கருதப்படுகிறது ஆய்வாளர்களுடைய பார்வை. தொடர்ந்து சரியான நோக்கத்துடன், சரியான மேலான நோக்கத்துடன் நாம் ஒரு விஷயங்களை அணுக வேண்டும் என்ற அடிப்படையில் வங்கிகளை சிறப்படுத்துங்கள், அதற்கான முயற்சிகளை ஆரம்பிங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.